Free TV நேயர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 10 மணிக்கு கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற Thirumanam serial சந்தோஷை பற்றி தான் வாங்க பார்க்கலாம். இவரோட உண்மையான பெயர் சித்து. இவருக்கு சிந்தூரன்னு இன்னொரு பேரும் இருக்கு. இவர் செப்டம்பர் 25ஆம் தேதி திருவண்ணாமலையில் பிறந்திருக்காரு. இவரோட அப்பா தண்டபாணி, அம்மா அன்பழகி. மேலும் வசந்தினி ஒரு அண்ணனும் இருக்காரு. சித்து திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா சென்னையில் இருக்கிற லயோலா காலேஜில் பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காரு. சித்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாகின உங்களில் யார் அடுத்த பிரபுதேவாங்கிற ஷோ மூலமாக ஒரு டான்ஸராக அறிமுகமானார். அதுக்கப்புறமா ஆஸ்கார் ஃபிலிம் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பில் டைரக்டர் அறிவழகன் இயக்கத்தில் 2014வது வருடம் வெளியான வல்லினம் படம் மூலமாக வெள்ளித்திரையில் ஒரு நடிகராக அறிமுகமானார். தொடர்ந்து மதுரை வீரன், ஒத்தைக்கு ஒத்த, கமர்கட்டு, குற்றம் கடிதல், தோளா, பீச்சாங்கி போன்ற படங்களில் சைடு ரோல்களில் நடிச்சிருந்தாரு. சித்து ஆர்பி ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் டைரக்டர் ஜெயச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவர இருக்கிற அகோரி படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இப்போ பாலசுப்ரமணியம் தயாரிப்பில் டைரக்டர் ஜவஹர் மித்ரன் இயக்கத்தில் கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற Thirumanam சீரியலில் சந்தோஷ்ங்கிற கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்காரு நம்ம சித்து. மேலும் Thirumanam serial நடிகர் நடிகைகளை பற்றி தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும் லிங்கை கிளிக் செய்யுங்கள்.
கூகுளால் அங்கீகரிக்கப்பட்டு பிரீமியம் தர சான்றிதழ் பெற்ற ஒயிட் டிஜிட்டல் நிறுவனத்துடன் இணைந்து உங்கள் வணிகத்தை பெருக்கிடுங்கள். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.